தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் கிருஷ்ணன். எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்று காலை சென்னையில் அவசரமாக மாவட்ட தலைவர்களின் கூட்டத்தை கூட்டியிருந்தோம். இந்த கூட்டத்தில் திடீரென ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசை கேட்காமல் திடீர் திடீரென்று கல்குவாரி ஓனர்கள் ஜல்லி எம்சாண்ட் விலையேற்றத்தை கடுமையாக நாற்பது சதவீதத்திற்கு மேல் ஏற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இதனால் சாலை பணிகள் முடங்கி இருக்கிறது. மழை நேரத்தில் வேலைகளை வேகமாக செய்ய சொல்லி சாலைகளை செப்பனிட சொல்லி தமிழக அரசு எங்களை வலியுறுத்தினாலும் விலையேற்றத்தின் காரணமாக எங்களால் வேலை செய்ய முடியவில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை விலையேற்றாமல் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு விலையேற்றுவதால் அரசுக்கு நிதி சுமை அதிகமாகி எங்களுக்கும் போதிய விலையை நிர்ணயிக்க முடியாமல் தமிழக அரசு தவித்து வருகிறது. இந்த நிலையை உருவாக்குகின்ற எந்த கல்குவாரியும் போட்டு பேசாமல் கனிம வளத்துறையால் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுகிறது. நாங்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் வீடு கட்டுபவர்களும் மிக சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். போன வாரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்த ஒரு யூனிட் எம்சாண்ட் இன்று நாலாயிரம் ரூபாய் என்று சொல்கிறார்கள். அதுவும் குறிப்பாக ஆறு மாவட்டங்களில் கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற ஐந்து மாவட்டங்களில் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு செயற்கையாக விலையேற்றம் ஏற்படுகிறது. இதை கண்டித்து மாபெரும் போராட்டம் நாமக்கல்லில் ஜனவரி ஏழாம் தேதி அனைத்து சங்கங்களும், அகில இந்திய கட்டுமான சங்கம், நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் சங்கம், பொதுப்பணித்துறை சங்கம் மற்றும் தனியார் வீடு கட்டும் பொறியாளர்கள் அனைவரும் சேர்ந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது என்றும், தமிழக அரசு அழைத்து இந்த விலையேற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் தொடர் வேலை நிறுத்தம் நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என்பதை தமிழக அரசுக்கு உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மூலப்பொருட்களின் விலையேற்றம் இல்லாத போதும் டீசல் விலை ஏறவில்லை, ராயல்டி ஏறவில்லை, எந்த விலையேற்றமும் இல்லாமல் தற்சமயம் திடீரென்று நாற்பது சதவீதத்தை ஏற்றிருக்கிறார்கள். எனவே அரசு இதில் தலையிட வேண்டும். மணல் குவாரிகளை அரசு உடனடியாக திறந்தால்தான் இதற்கு தீர்ப்பு தீர்வு ஏற்படும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, செயற்கையான இந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்த நாங்கள் அரசு வலியுறுத்துவது மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பொதுமக்களின் நலன் கருதுவதற்கு கருத்தில் கொண்டு வழக்கு தொடர்வதற்கு இந்த கூட்டம் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய சாலை பணிகள் ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடிக்கு மேல் நடைபெறுகிறது. தமிழ்நாடு தமிழ்நாட்டுடைய நெடுஞ்சாலைத்துறையில் தரமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு பெரிய நிறுவனங்களுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பணியாற்றுவதற்கு தருவது போல எங்களுக்கு இனிமேல் மாவட்டத்திற்கு ஒரு குவாரி தனியாக அமைத்து இனி வருங்காலங்களில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் தனியாக குவாரியும் கிரஷரையும் அமைத்து எங்கள் பணிகளை நாங்களே செய்து கொள்வது என முடிவெடுத்திருக்கின்றோம். அதன் முதல் கட்டமாக கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் துவக்குவது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு தமிழக அரசுடைய முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கேட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறும் ஒப்பந்தக்காரர்கள் அரசு குவாரிகளில் இனி ஒப்பந்தக்காரர்கள் கலந்து கொண்டு குவாரிகளை எடுப்பது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் அமைத்து மாவட்டங்களில் கிரஷர் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றோம். இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரை ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து, ஏற்கனவே நாங்கள் கேட்டிருந்தோம், ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து கட்டுமான பொருட்களை விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசை வலியுறுத்துவோம். ஜனவரி ஏழாம் தேதி மாபெரும் போராட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த விலையேற்றத்தால் எங்கள் பணிகள், சாலை பணிகள் முற்றிலுமாக நிறுத்தப்படும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. வெள்ள நேரத்தில், மழை நேரத்தில் சாலை பணிகளை தொடர முடியவில்லை. எனவே இதில் உடனடியாக அரசு தலையிட்டு எங்களுக்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இது சம்பந்தமாக மாண்புமிகு நெடுஞ்சாலை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுக்கிறேன்.
நாமக்கல் எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க ஆர்ப்பாட்டம்?
ஐந்து மாவட்டத்தில் தான் இந்த விலையேற்றத்தை ஏற்றிருக்காங்க சார். ஒன்று வந்து கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம். இந்த ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஆறு மாதம் ஒரு விலை ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விலை ஐயாயிரம் ரூபாய். அவங்க வந்து இந்த ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சிண்டிகேட்டை ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குள்ளார வந்து வார வாரம் விலை ஏற்றுறது.
ஏன் அது குறிப்பாக அதை மட்டும் நாலு மாவட்டங்களை மட்டும் தேர்ந்தெடுத்தீங்க?
அது எங்களுக்கும் தெரியல, நாங்களும் கேட்டு பார்த்துட்டோம். அரசாங்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்றுறோம், நாங்கள் ஏற்றுறோம் எங்களை யாரும் கேட்க முடியாது, எங்கள் சௌகரியம். இந்த ஆறு டிஸ்ட்ரிக்ட் ஏற்றுறது மட்டும் இல்லை, இவங்க அங்கேருந்து ஒரு ஒரு பத்து பேர் கிளம்பி மற்ற குறைஞ்சி விற்கிற விழுப்புரம், பெரம்பலூர் பேப்பர்லாம் பார்த்துருக்காங்க ஏற்ற சொல்லி இப்போ எல்லா ஊர்லையும் ஏற்றிட்டு இருக்காங்க. மறுபடியும் என்ன சொல்ல போனால் விலை அதிகமாக இருக்கின்ற, விலைவாசி அதிகமாக இருக்கின்ற செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திலிருந்து இரவில் மட்டுமே சென்னைக்கு வருகிறது ரோடு. இங்கேயே ஒரு யூனிட் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கிடைக்கிறது. ஆனால் கரூரில், சேலத்தில் ஒரு யூனிட் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொல்கிறார்.
இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாலு மாவட்டத்தில் உள்ளவங்க தான் வராங்களா? தமிழ்நாடு பூரா
இல்லை இல்லை, தமிழ்நாடு முழுவதும் வந்து நாமக்கல்லில் போராட்டம் நடக்கும். தமிழ்நாடு முழுவதும்
எத்தனை பேர் வந்து?
ஐயாயிரம் பேர் கலந்து கொள்கிறோம். குடும்பத்தோடு, எங்கள் தொழிலாளர்களோடு, ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் எங்கள் மிஷினரியும் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். எங்களால் பணியாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை
Thank you.
பொதுமக்களும் தனி வீடு கட்டுபவர்களும் மிகவும் பாதித்திருக்கிறார்கள். எனவே மணல் குவாரியை திறந்தால் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக.
Okay
பேர் பொறுப்பு சொல்லு.
திருச்செந்தூர் மாநில தலைவர், நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பு, என்னுடைய சங்கத்தின் செயலாளர் திரு வெங்கடேசன், திரு முருகேசன், திரு ஐயப்பன், திரு நிமுடோ, திரு சிவகுமார் மற்றும் மாவட்ட தலைவர்.
okay okay.
Okay, thanks.
அப்படியே இருக்கு சார், விஷுவல் சார்.
ஏழு.
கேட்டானா மகேந்திரன் கேட்டானா?
அவர்.
சார் அப்படியே.